ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 21வது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆசிரியர்கள், கிராம மக்கள் உட்பட ஏராளமானோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். இது தொடர்பாக சம்பவ இடத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். இலக்கியா, இன்றைய போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் வலியுறுத்திய விஷயங்கள் பற்றி தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சரண்யா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல்ல வந்து தொடர்ந்து 21 நாட்களாக இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து இங்க வந்து அறவழியில வந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த போராட்டத்துல வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்கத்திலேருந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு 200க்கும் மேற்பட்டவர் வந்து இந்த போராட்டத்தை வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த போராட்டத்துல வந்து நம்மிடையே வந்து ஆசிரியர்களுடைய மாநில தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தோட மாநில செயலாளர் இருக்காங்க. இந்த போராட்டம் குறித்து நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த போராட்டத்தை வந்து நீங்க என்ன விதத்துல நீங்க பாக்குறீங்க? இந்த போராட்டத்துக்கு அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சோலைவனமாக இருந்த இந்த பகுதியை பாலைவனமாக ஆக்குகின்ற முயற்சியிலே இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த பகுதியினுடைய பொதுமக்களும் இளைஞர்களும் குறிப்பாக மகளிர்களும் தொடர்ந்து அறவழியிலே 21 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். இந்த சோலைவனம் சோலைவனமாகவே இருக்க வேண்டும், பாலைவனமாக மாறக்கூடாது. அதற்கு மாநில அரசு அழுத்தத்தை கொடுத்து மத்திய அரசு உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் புதுக்கோட்டை மாவட்ட ஆசிரியர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இன்றைக்கு ஆதரவு தெரிவிக்க இங்கே நெடுவாசலுக்கு வந்து இந்த போராட்ட உணர்வாளர்களையும் இளைஞர்களையும் பாராட்டி இந்த போராட்டத்தை ஊக்குவிப்பதோடு இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும் என்று நோக்கிலே இங்கே வந்திருக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து நாடாளுமன்றம் வந்து கூட போகுது. இந்த கூட்டத்துல வந்து நீங்க என்ன மாதிரியான செயல்பாடுகளை வந்து மத்திய அரசு செய்யணும், இந்த போராட்டத்துக்கான தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மத்திய அரசு வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து நெடுவாசலில் உள்ள ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்யுமாறு கேட்டுக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து போராட்டத்துல வந்து இப்ப தொடர்ந்து வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து தமிழக அரசு நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. மத்திய அரசு இது எந்த மக்களுடைய எந்த ஒரு அனுமதி இல்லாமல் எந்த திட்டமும் செயல்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போராட்டத்தை இவங்க கைவிடலை. இது குறித்து உங்களுடைய கருத்து?
போராட்டத்தை கைவிடுவது என்பது மத்திய அரசு இந்த திட்டத்தை முழுவதாக ரத்து செய்துவிட்டோம் என்று கூறிய பிறகுதான் போராட்டத்தை ரத்து செய்ய முடியும், போராட்டத்தை விட முடியும். அது இதற்கு முன் உதாரணங்கள் இருக்கிறது. ஜல்லிக்கட்டு போராட்டம், இது மாதிரியான போராட்டங்கள் இருக்கிறது. ஆகவே வெற்று அறிவிப்பாக இல்லாமல் முழுமையாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்து விட்டோம் என்று அறிவிக்கும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டு.
சரண்யா, நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு வந்து முழுமையா இதை வந்து ரத்து செஞ்சுட்டோம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டா மட்டுமே தான் இந்த போராட்டத்தை கைவிடுவதாக சொல்லியிருக்காங்க. சரண்யா.
இலக்கியா, போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல போராட்டக் குழுவினர் என்னென்ன திட்டங்களை வச்சிருக்காங்க, அது பற்றி ஏதேனும் தகவல்கள் இருக்கா?
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க போராட்டக்குழு வந்து காலையிலேருந்து வந்து போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா கும்மியடி போராட்டம், ஒப்பாரி வச்சு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்க போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய உண்மையான இது என்னன்னா, கண்டிப்பா வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து ஏற்கனவே இந்த முதலமைச்சர்கள் வந்து மீத்தேன் திட்டத்துக்கு வந்து நிறுத்திட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அது வேற பேர்ல வந்து இன்னைக்கு வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டமா வந்து உருவெடுத்திருக்கு. இதனால எங்களுக்கு அதாவது கெசட்ல வந்து இடம் பெற மாதிரி அறிக்கையை, நிரந்தரமான அறிக்கையை வெளியிட்டா மட்டுமே தான் இந்த போராட்டத்தை கைவிடுவோம், இல்லைன்னா போராட்டம் தீவிரம் அடையும் தான் போராட்டக்குழுவில் இருக்கிறவங்க தெரிவிச்சிருக்காங்க. சரண்யா.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் பகுதியில் தொடர்ந்து 21வது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்ட களத்திலிருந்து பல்வேறு தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி இலக்கியா.